தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்பிஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி சனிக்கிழமையில் வரையிலான இந்த வாரத்திற்கான பலன்களையும் பரிகாரத்தையும் பார்க்கலாம். இந்த வாரத்தினுடைய சிறப்புகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சந்திர பகவானின் சஞ்சாரம் ரிஷப ராசியில ஆரம்பிச்சு சிம்ம ராசியில வந்து முடியுது வாரத்தினுடைய இறுதியில். அதே போல இந்த வாரத்தில் சந்திராஷ்டமம் வந்து துலா ராசியில ஆரம்பிச்சு துலாம், விருச்சிகம், தனுசு மற்றும் மகரத்தில் உத்ராட நட்சத்திரம் வரைக்கும் சந்திராஷ்டமங்களாக அமைந்திருக்கிறது. இந்த வாரத்தினுடைய சிறப்பு நாட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏகாதேசி, பிரதோஷம், சிவராத்திரி மற்றும் அமாவாசை. ஸோ தொடர்ந்து இந்த நாலு நாட்களுமே நமக்கு ஆன்மீகத்தில் மிகச்சிறந்த நாட்களாகவே இருக்கு. விரத நாட்களாகவும் அமைந்திருக்கிறது. இப்போ ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசிக்காரர்களுக்கு சந்திரன் வந்து வாரத்தின் ஆரம்பத்தில் இரண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ரிஷப ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய சந்திரன் மற்றும் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் குரு பகவானின் இந்த சஞ்சாரங்கள் மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நல்ல பலன்களே காத்திருக்கிறது. வியாபாரிகளுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த வாரத்தில் புதன், வியாழன் ஆகிய இரு நாட்களும் மிகவும் ஒரு நல்ல சிறப்பான நாட்களாக இருக்கும். வருவாய் ஈட்டக்கூடிய நாட்களாகவும் புதன், வியாழன் அமைகிறது. இந்த இரண்டு நாட்களில் முக்கியமான முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். சந்திக்க வேண்டிய நபர்களையும் சந்தித்து வியாபார அபிவிருத்திக்கான முயற்சிகளை இந்த நாட்களில் நீங்கள் செய்தால் வர இருக்கக்கூடிய நாட்களும் உங்களுக்கு நல்ல ஒரு லாபகரமான நாட்களாகவே இருக்கும். மேஷராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு குறிப்பாக இந்த வாரத்தில் சுப செய்திகள் காத்திருக்கிறது. குழந்தை பாக்கியத்திற்காக எண்ணி இருப்பவர்களுக்கு வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் நல்ல செய்திகள் வரலாம். அஸ்வினி மற்றும் பரணி நட்சத்திரக்கார பெண்கள் பிறந்த வீட்டால் லாபங்களை எதிர்பார்க்கலாம். இந்த வாரத்தில் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பண பாக்கிகள் அனைத்தும் இந்த வாரத்தில் வந்து சேரும். இந்த வாரத்தினுடைய இறுதியான வெள்ளிக்கிழமை மற்றும் சனிக்கிழமைகளில் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு அலுவலக ரீதியான ஒரு பதவி உயர்வோ, சம்பள உயர்வோ அல்லது உங்களினுடைய பழைய பாக்கிகள் வசூல் செய்வதற்கான இந்த நாட்களை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். பங்கு சந்தையின் முதலீடுகளும் இந்த வாரத்தில் உங்களுக்கு லாபத்தை தருவதாகவே அமைகிறது. சந்திரன் இரண்டு, மூன்று, நான்கு மற்றும் ஐந்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த சஞ்சாரங்கள் உங்களுக்கு சாதகமாகவே அமைகிறது. இந்த அமாவாசை திதியான இருபத்தி இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று சந்திரன், சூரியன் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் ஐந்தாம் இடத்தில் அமைந்திருக்கிறது மேஷராசி அன்பர்களுக்கு. ஆகவே உங்களுடைய குலதெய்வ பிரார்த்தனையை அன்றைய நாளில் செய்யலாம். அன்னதானங்கள் செய்தாலும் உங்களினுடைய புண்ணிய பலங்கள் அதிகரிக்கும். மூன்று கிரகங்களினுடைய சஞ்சாரம் ஒரு கிரகண தோஷமாக அமைந்திருந்தாலும் இந்த அமாவாசை மேஷராசி நேயர்களுக்கு தான தர்மங்கள் செய்வதற்கு ஒரு உகந்த நாளாகவே அமையும். ரிஷபராசி அன்பர்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தினுடைய சிறப்புகள் என்று சொன்னால் சந்திரன் உங்கள் ராசியில தான் வாரத்தின் ஆரம்பத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ஞாயிறு, திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை சந்திரனினுடைய சஞ்சாரம் சாதகமாகவே அமைகிறது. மற்றும் சந்திரனினுடைய சஞ்சாரம் மிதுன ராசியில் குரு சந்திர யோகத்துடன் அமைந்திருக்கிறார். ராசிநாதன் சுக்கிர பகவானும் உங்களுக்கு இரண்டாம் இடத்தில் குருவுடன் இருப்பதனால் ரிஷபராசி நேயர்களுக்கு குறிப்பாக பெண்களுக்கு நல்ல ஒரு அமோகமான வாரமாகவே அமைகிறது. தொழில் செய்பவர்கள், சிறு தொழில் செய்பவர்கள், வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடியதாகவே இருக்கும். ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தவர்களுக்கும் இந்த வாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். நீண்ட காலமாக தோல் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொண்டவர்களுக்கு இந்த வாரத்தில் அந்த சிகிச்சை நல்ல பலன் அளித்து மேலும் உங்களுக்கு தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் முழுமையாகவே தீரும். ரிஷபராசி அன்பர்கள் இந்த வாரம் திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை அன்று இவர்கள் குலதெய்வ பிரார்த்தனை செய்வதோ மற்றும் அம்மன் ஆலய வழிபாடுகளோ இவர்களுக்கு சிறந்தது. அமாவாசை திதியான வெள்ளிக்கிழமை அன்று நாலாம் இடத்தில் சேரக்கூடிய சூரியன், சந்திரன் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் ரிஷபராசி அன்பர்களுக்கு பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு பரிகாரங்களை மேற்கொள்ளலாம். இந்த நாளில் நீங்கள் சிவன் ஆலய வழிபாடும் மற்றும் சிவனுக்கு வில்வர்ச்சனை செய்வதும் நல்ல பலனை தரும். சகோதர சகோதரிகளினால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சொத்து விவகாரங்களுக்கும் இந்த நாளில் இந்த அமாவாசை திதி உங்களுக்கு சாதக பலனை கொடுக்கும். ஞாயிற்றுக்கிழமை பதினேழாம் தேதி சூரியனினுடைய மாற்றம் ஆவணி மாத பிறப்பாக இருப்பதனால் இந்த ரிஷபராசி நேயர்கள் நாலாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சூரியன் மற்றும் கேது உங்களுக்கு மிகவும் சாதகமாகவே அமைகிறார்கள். பதினேழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று கோதுமை தானம் செய்ய ரிஷபராசி நேயர்களுக்கு நல்ல பலன்கள் உண்டு. மிதுன ராசி நேயர்கள் மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு திருப்தியான வாரமாகவே இருக்கும். வாரத்தின் மத்தியில் சந்திர பகவான் உங்கள் ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். குருவுடன் சேர்ந்திருக்கக்கூடிய சந்திரன் குரு சந்திர யோகத்தை கொடுப்பார். சுக்கிரனும் கூடவே சஞ்சாரம் செய்வதனால் பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன உபாதைகள் வந்து போகலாம். செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையான இரண்டு நாட்களுமே பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குறிப்பாக இந்த அமாவாசை திதியில் கர்ப்பிணி பெண்கள் சற்று உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நன்று. குலதெய்வ பிரார்த்தனைகளும் பித்ரு காரியங்களும் மற்றும் இந்த வாரத்தில் நீங்கள் அன்னதானங்களும் மேற்கொள்வது சிறப்பு. சூரியனின் மாற்றமான ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி ஆகஸ்ட் பதினேழாம் தேதி மிதுன ராசிக்காரர்களுக்கு சூரிய பகவான் மூன்றாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார்.
ஆகவே பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்திற்காக ஞாயிற்றுக்கிழமை பித்ரு காரியங்களில் ஈடுபடுவதோ அல்லது அன்னதானங்களோ செய்யலாம். சூரிய பகவானை வணங்கி கோதுமை தானம் செய்வது நல்லது. மிதுன ராசி அன்பர்கள் ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று கோதுமை தானம் செய்யவும். கடகராசி அன்பர்கள் கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திர பகவான் லாபத்தில் அமைந்திருக்கிறார். ரிஷபராசியில் உச்சபலம் பெற்று இருக்கக்கூடிய ராசிநாதன் இந்த வாரம் ஆரம்பமே கடகராசி அன்பர்களுக்கு கனவுகள் நிறைவேறும். நீண்ட காலமாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அலுவலக வேலைகள் மற்றும் உங்கள் கையை விட்டு போன வேலைகள், நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சில வேலைகள் அனைத்தும் இந்த வாரத்தில் கைகூடும். உங்கள் முயற்சி மிகவும் முக்கியமானது. வாரத்தின் ஆரம்பமான திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். அலுவலகத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை மற்றும் உயர் பதவிகள் மற்றும் மாற்றங்கள், இடமாற்றங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகவே அமைகிறது. எதிர்பார்க்கக்கூடிய சில விஷயங்கள் கூடி வரும். திருமண விஷயங்களாக இருக்கட்டும், குழந்தை பாக்கியங்களாக இருக்கட்டும், இந்த வாரத்தில் குடும்பத்தில் நற்செய்திகள் காத்திருக்கிறது. இந்த வாரத்தின் இறுதியில் வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் குடும்பத்திற்கு வருகை தரக்கூடிய உறவினர்கள் மூலமாக சில நன்மைகள் உங்களுக்கு நடைபெறும். வாரத்தின் ஆரம்பமான ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை குலதெய்வ வழிபாடுகளை செய்யலாம். மேலும் சப்த கன்னிகளை வழிபாடு செய்ய உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்குறைகள் தீரும். சிம்மராசி நேயர்கள் சிம்மராசி நேயர்களுக்கு ராசிநாதன் சூரியன் வாரத்தின் ஆரம்பமான ஞாயிற்றுக்கிழமை அன்று அவர் கடகராசியிலிருந்து தன்னுடைய சொந்த வீடான சிம்ம ராசிக்கு பிரவேசம் செய்கிறார். சிம்ம ராசிக்கு வருகை தரக்கூடிய சூரிய பகவான் இந்த வாரம் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு பல குழப்பங்களை விடுவிப்பார். சூரியன் கேதுவுடன் சஞ்சாரம் செய்வது சற்று உடல் ஆரோக்கிய குறைகளை கொடுக்கலாம். மனக்குறைகள் இருப்பவர்களுக்கும் இந்த வாரத்தில் அதற்கான நிவர்த்தி கிடைக்கும். சந்திர பகவான் வாரத்தின் ஆரம்பத்தில் பத்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். தொழில் சார்ந்த விஷயங்கள், வியாபாரிகள் கடன் வாங்குவது, கடன் கொடுப்பதில் வாரத்தின் ஆரம்பத்தில் கவனமாக இருப்பது நல்லது. புதன் மற்றும் வியாழக்கிழமை இவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான நாளாக இருக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகளும் இந்த வாரத்தில் உங்களுக்கு நல்ல லாபத்தை தரலாம். நீண்ட காலமாகவே நீங்கள் முயற்சி செய்திருக்கக்கூடிய சில ஒரு சில வேலைகள் இந்த வாரத்தில் முடிவடையும். சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் திடீர் பிரயாண யோகங்களும் காத்திருக்கிறது. முக்கியமாக இந்த வாரத்தில் இந்த சிம்மராசி நேயர்கள் ஏகாதேசி திதியன்று பெருமாளின் அனுகிரகத்தை பெறவும் மற்றும் பெருமாளுக்கு இந்த நாளில் விரதம் இருந்து ஆலய வழிபாடு செய்தாலும் நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து காரியங்களும் உங்களுக்கு சாதகமாகவே முடிவடையும். வழக்குகள், விசாரணைகள் இருப்பவர்களுக்கு இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு ஏகாதசி திதியில் விரதம் இருப்பது சிறப்பு பலனை தரும். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. சூரிய பகவானின் மாற்றம் வாரத்தின் ஆரம்பத்திலேயே பனிரெண்டாம் இடத்தில் கேதுவுடன் இருப்பதனால் அவ்வப்போது குடும்பத்தில் பெரியவர்களின் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் வந்து போகலாம். இது பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளையும் கொடுக்காது. வாரத்தின் ஆரம்பம் சந்திரன் பாக்கியத்தில் இருப்பதனால் இவர்களுக்கு ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை எதிர்பார்த்த பலன்கள் நல்லபடியாகவே முடியும். செவ்வாய் மற்றும் புதன், வியாழன் ஆகிய நாட்களில் அலுவலக வேலைகளில் முக்கிய முடிவுகளை இவர்கள் நிதானித்து எடுப்பது நல்லது. பத்தாம் இடத்தில் சந்திரன் குருவுடனும் சுக்கிரனுடனும் சஞ்சாரம் செய்வதனால் உயர் அதிகாரிகளிடத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து போகலாம். இது கன்னிராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அதிகமாக பாதிப்புகளை கொடுக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் மற்றும் வியாபாரம் செய்பவர்கள் இவர்கள் பண விவகாரங்களில் எச்சரிக்கையுடன் இருக்கலாம். உத்திரம் மற்றும் சித்ரா நட்சத்திரக்காரர்கள் இந்த வாரத்தில் பண விவகாரங்களில் கவனத்துடன் இருப்பது நல்லது. புதிய வியாபார தொடக்கங்களோ அல்லது கூட்டு தொழில் முயற்சிகளோ இந்த வாரத்தில் நீங்கள் தவிர்க்கலாம். புதன், வியாழன், வெள்ளி ஆகிய நாட்கள் உங்களுக்கு மற்ற விவகாரங்களுக்கு சாதகமான நாட்களாக அமைகிறது. காதலர்களுக்கு நல்ல ஒரு மன திருப்தியும் ஒரு சிலருக்கு திருமணங்கள் கைகூடக்கூடிய சூழ்நிலைகளும் அமையும். பதினேழு மற்றும் பதினெட்டு ஆகிய நாட்களில் நீங்கள் திருமணம் சார்ந்த விஷயங்களில் முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆதரவும் அவர்களினுடைய ஆசியும் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வாரம் வரக்கூடிய அமாவாசையில் இந்த கன்னிராசி அன்பர்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குலதெய்வத்தை சென்று வழிபாடு செய்து மற்றும் அன்னதானங்களும் மேற்கொள்ளலாம். இவர்களுக்கு இந்த வாரத்தில் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தருவதாகவே இருக்கும். மனக்குழப்பங்கள் தீரக்கூடிய வாரமாகவும் இருக்கும். குழந்தைகளின் ஆரோக்கியம் மற்றும் குழந்தைகளினுடைய கல்வியில் மனதில் சின்ன சின்ன குழப்பங்களும் ஒரு பய உணர்வு இருந்தாலும் பாதிப்புகள் எதுவும் இந்த வாரம் கிடையாது. மருத்துவ செலவுகள் குறையக்கூடிய வாரமாகவே இருக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு, சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. இவர்களுக்கான இடமாற்றமோ அல்லது சம்பள உயர்வோ பதவி உயர்வோ இந்த மாதிரியான ஒரு நல்ல விஷயங்கள் இவர்களுக்கு மனதில் ஒரு உற்சாகத்தையும் மற்றும் சந்தோஷத்தையும் தருவதாகவே இருக்கும் இந்த வாரத்தில். துலாம் ராசி அன்பர்கள் துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு குதூகலமான வாரமாக இருக்கும். வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திராசிரமமாக இருந்தாலும் கூட புதன், வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமை ஆகிய நாட்களில் துலாம் ராசி அன்பர்களுக்கு எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். புதிதாக பழக்கப்பட்ட நண்பர்கள் மூலமாக இந்த வாரத்தின் இறுதியில் உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் தீர வழி பிறக்கும். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு சுவாதி மற்றும் சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு பெண்களுக்கு சற்று மனதில் குழப்பங்களும் மன உளைச்சல்களும் ஏற்படலாம். புதன் மற்றும் வியாழக்கிழமை இவர்களுக்கு நண்பர்களால் சில பிரச்சனைகள் வந்து போகும். குடும்பத்திற்கு வருகை தரக்கூடிய உறவினர்கள் மூலமாக ஞாயிறு திங்கள் ஆகிய நாட்களில் சற்று மனக்குழப்பங்கள் இருக்கலாம். சூரிய பகவானினுடைய மாற்றம் லாபத்திற்கு வருவதனால் இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு அலுவலக ரீதியாக உயர் அதிகாரிகளிடத்தில் இருந்து வந்த மன சஞ்சலங்கள் மாறும். துலாம் ராசி அன்பர்கள் இந்த வாரம் விநாயக பெருமானினுடைய வழிபாடும் மற்றும் இந்த ஞாயிற்றுக்கிழமை பதினேழாம் தேதி ஆவணி மாத பிறப்பில் பித்ருக்களை வணங்குவதும் இவர்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். விருச்சிக ராசி அன்பர்கள் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். இருந்த போதிலும் வாரத்தின் மத்தியில் இவர்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக அமைகிறது. இந்த வாரம் ஆரம்பத்தில் இவர்கள் பொருளாதாரத்தில் கவனமாக இருக்கலாம். கடன் கொடுப்பதோ கடன் வாங்குவதோ தவிர்ப்பது நல்லது. புதிய வியாபார முயற்சிகளையும் இந்த வாரத்தில் நீங்கள் தவிர்க்கலாம். நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு இருக்கும். இந்த வாரத்தில் அலைச்சல்களும் அதிகமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அனுஷம் மற்றும் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு உங்கள் நண்பர்கள் மூலமாக பொருளாதாரத்தில் சில ஏமாற்றங்கள் வரலாம். ஆகவே நீங்கள் இந்த விவகாரங்களில் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பொருளாதார விஷயத்தில் சில மாற்றங்கள் ஏற்படலாம். அலுவலக ரீதியாக நீங்கள் எதிர்பார்த்த பண விவகாரங்களில் சற்று உங்கள் முயற்சிகளில் உங்களுக்கு ஏமாற்றங்கள் வந்து போகும். இந்த வாரம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பங்கு சந்தையின் முதலீடுகளையும் யோசித்து செயல்படுவது நல்லது. தனுசு ராசி நேயர்கள் தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் புதன் மற்றும் வியாழக்கிழமை சந்திராஷ்டம தினங்களாக அமைகிறது. இந்த வாரத்தின் இறுதியில் மூலம் மற்றும் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக இருக்கும். ஆகவே வாரத்தின் ஆரம்பம் உங்களுக்கு சாதக பலனை கொடுக்கும். சந்திர பகவான் ஆறு மற்றும் ஏழாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது தனுசு ராசி அன்பர்கள் வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முடிவுகளை எடுக்கலாம். திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு சாதகமான நாட்களாக இருக்கும். வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு மனதிற்கு அமைதியும் சந்தோஷத்தையும் தரும். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு பல நாட்களாகவே சில உறவினர்கள் மூலமாக குடும்பத்தில் குழப்பங்கள் மற்றும் அலுவலகத்திலேயும் உங்களினுடைய சக ஊழியர்களினால் சில குழப்பங்கள் வந்து போகலாம். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயின் சஞ்சாரமும் நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியின் சஞ்சாரமும் தனுசு ராசி நேயர்களுக்கு உறவினர்கள் மூலமாகவும் மற்றும் சக ஊழியர்களின் மூலமாகவும் அலுவலகத்தில் குழப்பங்களும் மன கஷ்டங்களும் வரலாம்.
ஆகவே இந்த வாரத்தில் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை ஆவணி மாத பிறப்பன்று ஆஞ்சநேயரினுடைய வழிபாடு உங்களுக்கு மிகவும் நல்லது. ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு சாற்றி இந்த வழிபாட்டை செய்ய இந்த வாரத்தில் நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். மகர ராசி அன்பர்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு குதூகலமான வாரமாகவே இருக்கும். வாரத்தின் ஆரம்பத்தில் இவர்களுக்கு நற்செய்திகள் காத்திருக்கிறது. சனிக்கிழமை அன்று உத்ராட நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருக்கும். ஆகவே இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்ராட நட்சத்திரக்காரர்கள் வாரத்தின் இறுதியான வெள்ளி மற்றும் சனிக்கிழமை முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். வாரத்தின் ஆரம்பத்தில் குழந்தைகளின் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமும் சில மாற்றங்களையும் நீங்கள் பார்க்கலாம். குடும்பத்தில் சகோதர சகோதரிகளுக்கான ஒரு நல்ல திருமண விஷயங்கள் மற்றும் குழந்தை பாக்கியங்கள் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு அமையும். பல மாதங்களாகவே இருந்து வந்த மன போராட்டங்களும் இந்த வாரத்தில் உங்களுக்கு முடிவடையும். மகர ராசி நேயர்களுக்கு பங்கு சந்தையின் முதலீடுகளும் லாபத்தை தரும். வியாபாரிகளுக்கு இந்த வாரம் செவ்வாய் மற்றும் புதன்கிழமை நல்ல ஒரு ஏற்றமான நாளாக இருக்கும். எதிர்பாராத பணவரவுகள் வியாபாரத்திற்கு மிகவும் ஒரு உறுதுணையாகவே அமைகிறது. மகர ராசி நேயர்களுக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த வாரத்தில் ஒரு மன அமைதியும் குடும்பத்தில் சந்தோஷத்தையும் பார்க்கலாம். கும்பராசி நேயர்கள் கும்பராசி நேயர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானால் சின்ன சின்ன மனக்லேசங்கள் குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே வந்து போகலாம். இந்த வாரம் குடும்பத்தில் சுப நிகழ்வுகளும் உண்டு. வாரத்தின் ஆரம்பத்தில் சூரிய பகவானின் சஞ்சாரம் ஏழாம் இடத்திற்கு மாறுகிறார். கேதுவுடன் சேர்ந்து சூரிய பகவானும் மற்றும் எட்டாம் இடத்தில் செவ்வாய், இரண்டாம் இடத்தில் சனி பகவான். குடும்ப சஞ்சாரங்களில் குடும்ப வாழ்க்கையில் சற்று குழப்பங்கள் வந்து போகும். சதயம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தகப்பனிடத்தில் வாக்குவாதங்களும் தகப்பனிடத்தில் சற்று சண்டை சச்சரவுகளும் வந்து போகும். குடும்ப சூழ்நிலைகளில் கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமற்ற நிலையில் இருப்பதனால் அமைதி காப்பது நல்லது. கும்பராசி அன்பர்களுக்கு குடும்பஸ்தானம் மற்றும் வாக்குஸ்தானம் தனஸ்தானம் ஆகிய இரண்டாம் இடத்தில் சனி பகவானின் சஞ்சாரமும் ஏழு எட்டு ஆகிய இடங்களில் கிரக சஞ்சாரங்கள் சாதகமாக அமையவில்லை. கூட்டு தொழில் செய்பவர்கள் மற்றும் கூட்டு தொழில் வியாபாரம் செய்பவர்களும் உங்களினுடைய பொருளாதாரத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ராசியில் ராகு பகவானும் ஆறாம் இடத்தில் புத பகவானும் இருப்பதனால் பொருளாதாரத்தில் குழப்பங்கள் ஏற்படலாம். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுவதோ புதிய வியாபார தொடக்கங்களோ இது அனைத்தும் பெரியவர்களின் ஆலோசனைகளுக்கு பின்னரே நீங்கள் முடிவெடுக்கலாம்.
கும்பராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் பொருளாதாரத்தில் சில குழப்பங்களும் மற்றும் தாய் தந்தையினரிடத்தில் சில மன வேறுபாடுகளும் வந்து போகும். ஆகவே நிதானமும் பொறுமையும் மிகவும் அவசியம் கும்பராசி அன்பர்களுக்கு. பரிகாரமாக இந்த வாரத்தில் நீங்கள் குலதெய்வ வழிபாடுகள், ஏகாதசி அன்று பெருமாளின் வழிபாடு மற்றும் பிரதோஷ நாளில் சிவபெருமானையும் வழிபாடு செய்யலாம். மீனராசி அன்பர்கள் மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே அலைச்சல்களும் மற்றும் வேலை பலுவும் அதிகமாக இருக்கும். பூரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மீனராசியில் இருப்பவர்களுக்கு சற்று குடும்ப பாரங்களும் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாகவும் அமைகிறது. வாரத்தின் ஆரம்பத்திலேயே சூரிய பகவானின் சஞ்சாரம் ஆறாம் இடத்தில் செல்கிறது. சின்ன சின்ன வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து போகலாம். அதில் தேவைப்பட்டால் மருத்துவ செலவுகளும் வரும். ஆகவே இந்த நட்சத்திரக்காரர்கள் சற்று உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவதும் நல்லது. இந்த மீனராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாகவே குடும்பத்தில் சொத்து தகராறுகள், உடன் பிறந்தோருடன் இருக்கக்கூடிய மனக்குழப்பங்கள் இவற்றிற்கு நல்ல முடிவுகளை பார்க்கலாம். சந்திரன் மற்றும் குருவுடனும் சுக்கிரனுடனும் சேர்ந்து வாரத்தின் மத்தியில் நாலாம் இடத்தில் குருச்சந்திர யோகத்தை கொடுக்கிறார் மீனராசிக்காரர்களுக்கு. வியாபாரம் செய்பவர்கள், கூட்டு தொழில் செய்பவர்களுக்கும் இந்த குரு சந்திர யோகம் மிகவும் சாதகமாகவே அமையும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிள்ளைகளிடத்தில் இருந்து வந்த மனவேற்றுமை மாறும். ஆறாம் இடத்தில் சூரியன் கேதுவுடன் இருப்பதனால் கடன் தொல்லைகள் தீர வழி பிறக்கும். இருந்த போதிலும் ஞாயிற்றுக்கிழமை இந்த மாத பிறப்பில் ஆவணி மாதம் சூரியன் ஆறாம் இடத்திற்கு செல்லக்கூடிய அன்றைய நாளில் நீங்கள் கோதுமை தானம் செய்து சூரிய பகவானை வணங்கலாம். ஏழு நெய் தீபங்கள் ஏற்றி ஏழு பேருக்கு தயிர் சாதம் அன்னதானம் செய்ய சூரியனினால் ஏற்படக்கூடிய தோஷம் நிவர்த்தியாகும். இருபத்தி இரண்டாம் தேதி அமாவாசை திதியன்று மீனராசி நேயர்கள் அன்னதானங்கள் மேற்கொண்டு குலதெய்வ வழிபாடை செய்ய ஆறாம் இடத்தில் சூரியன் மற்றும் சந்திரன் கேது இவர்களினுடைய சஞ்சாரம் கடன் தொல்லைகளிலிருந்து உங்களுக்கு நிவர்த்தியை கொடுக்கும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை இந்த வாரத்திற்காக பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
தொன்னூற்றோரு ஆண்டுகள் பாரம்பரியம், ஐந்து தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.